Mahatma Gandhi திரைப்படம் உருவாகும் முன் மகாத்மா காந்தியை அறியாத ஜோக்கர் அல்லது தன்னை கடவுள் என்று நினைக்கும் ஜோக்கர் நமக்கு தேவையில்லை என காயத்ரி ரகுராம் அவர்கள் தெரிவித்துள்ளார். இது குறித்து விரிவாக நம்ம இந்த ஒரு வீடியோல பார்க்கலாம். நாடாளுமன்ற தேர்தல் இறுதிக்கட்டத்தை எட்டியுள்ளது. இன்று மாலையுடன் பிரச்சாரமும் முடிவடைய உள்ளது. இதனையடுத்து ஜூன் 1ஆம் தேதி இறுதிக்கட்ட வாக்குப்பதிவு முடிவடைந்து வாக்கு எண்ணிக்கை ஜூன் 4ஆம் தேதி நடைபெறவுள்ளது. இந்த நிலையில் மீண்டும் பாஜக அல்லது இந்திய கூட்டணி ஆட்சி அமைந்தால் யாரை பிரதமராக தேர்ந்தெடுக்க வேண்டும் என அதிமுக நிர்வாகி காயத்ரி ரகுராம் தெரிவித்துள்ளார். இது தொடர்பாக அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், NDA கூட்டணி ஆட்சி அமைந்தால் டபுள் என்ஜின் சர்க்காருக்கு பதிலாக ஒரு நல்ல கேப்டன் பைலட்டை நியமிக்க வேண்டும் என்பதே RSSக்கு எனது வேண்டுகோள். நல்ல பைலட் இல்லாமல் டபுள் என்ஜின் சர்க்கார் வைத்திருப்பதில் அர்த்தமல்ல அப்படின்னும், அது மட்டுமல்லாமல் என்ஜின் செயலிழந்தால் என்ஜின் மாற்றலாம், ஆனால் எங்களுக்கு ஒரு நல்ல கேப்டன் பைலட் தேவை. மகாத்மா காந்தி திரைப்படம் உருவாகும் முன் மகாத்மா காந்தியை அறியாத ஜோக்கர் அல்லது தன்னை கடவுள் என்று நினைக்கும் ஜோக்கர் நமக்கு தேவையில்லை அப்படின்னும், NDA கூட்டணி ஆட்சி அமைந்தால் பாஜகவினுடைய முன்னாள் நிர்வாகி நபரான நான் நிதின் கட்காரி ஜியை பிரதமராக தேர்ந்தெடுப்பேன் அப்படின்னும், அது மட்டுமல்லாது நாட்டை வழிநடத்தும் அவர் ஒரு நல்ல மனிதர் அப்படின்னும், பிஜேபி உலகின் பணக்கார கட்சியாக மாறிவிட்டது, இந்திய பொருளாதாரம் மக்களிடையே பலவீனமாகிவிட்டது, ட்ரில்லியன் டாலர் பாஜகவுக்கு மட்டுமே சொந்தமானது, இந்தியாவினுடைய ஏழை குடிமக்களுக்கு அல்ல அப்படின்னும், இந்தியா UPA கூட்டணி அமைந்தால் நமது பொருளாதாரத்தை உயர்த்தி மக்கள் வறுமையில் வாடாமல் இருக்க உதவும் ஒரு நல்ல தலைவரை தேர்ந்தெடுக்கவும், இந்திய கூட்டணி ஆட்சி அமைந்தால் பெரும் குழப்பம் ஏற்படும் என்று நம்புகிறேன் அப்படின்னும், பிரதமர் வேட்பாளருக்கு நிறைய தேர்வுகள் இருக்கும், ஈகோ மற்றும் மோதல்களும் இருக்கும், ஆனால் மக்களுக்கு வழிநடத்த ஒரு நல்ல மனிதர் தேவை, ஆண் பெண் நாட்டுக்கு சேவை செய்ய அனுமதிக்க வேண்டும் அப்படின்னும், புகழ் முக்கியமல்ல, நமது அரசியலமைப்பை யார் பின்பற்றுகிறார்கள் என்பது முக்கியம், நமக்கு ஒற்றுமை, சமத்துவம், தேசியவாதம், சமூக நீதி, இணைப்பு, சமாதானம், மக்கள் வாழ்க்கையின் உயர்வு, வேலை, பொருளாதாரம் மற்றும் குறைந்த வரி ஆகியவை நமது முன்னுரிமையாக இருக்க வேண்டும். உண்மையான குடிமகனான இதை நான் விரும்புகிறேன். ஜூன் 4ஆம் தேதி மத பசி, பணப்பசி, புகழ்பசி, தீய சக்தி மறையட்டும். மதத்தின் பின்னால் சென்ற நாடுகள் போரில் மண்ணாகிவிட்டன. அத்தகைய தீய சக்திகளை வேண்டாம் என்று சொல்லலாம். ஜூன் 4, 2024 இந்தியாவிற்கு சிறந்த நாளாக இருக்கட்டும் என காயத்ரி ரகுராம் தெரிவித்துள்ளார். இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களோட கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.